ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, டிஆர்பியிலேருந்து டிஎன் டெட், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு நடத்துவதற்கு உத்தேசித்து அறிவிக்கையை ஆசிரியர் தேர்வு இணையதளத்தில் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டுள்ளது. கல்வித் தகுதி மற்றும் விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் இணைய வழி வாயிலாக இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி பிற்பகல் அஞ்சு மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அறிக்கை தொடர்பான கோரிக்கை மனுக்கள் T N T R B grievance dot T N dot G O dot என்ற இணையதளத்தின் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும். நன்றி, வணக்கம். இதுதாங்க நமக்கு இன்னைக்கு வந்திருக்க நியூஸு. டிஆர்பியிலிருந்து மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டிஎன் டெட்டுக்கான அறிவிப்பு இன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.